சரக்கு கப்பல் ஒன்று சென்னை துறைமுகத்தை விட்டு போய்க் கொண்டிருந்தது. அந்த கப்பலில் ஒரு கண்டெய்னரில் கைகால்கள் கட்டப்பட்டு ஒரு பெரிய பார்சலில் அரைமயக்க நிலையில் இருந்தாள் அனாமிகா. இங்கு சென்னையை வந்தடைந்த பைரவ் நேராக தன்னுடைய ஸ்டேஷனுக்கு சென்றான். அங்கு ஹெட் கான்ஸ்டபிள் ஆறுமுகத்திடம் டார்க் கிரேவ் இனோவா பற்றிய தகவல்களை கேட்டான். ஹெட் கான்ஸ்டபிள் ஆறுமுகம் இன்னோவா பற்றிய தகவல்களை சொல்ல ஆரம்பித்தார். ஐயா, Innova S S V group of கம்பெனிக்கு சொந்தமானது. அதோட டைரக்டர் மகாதேவன். அவர் இறந்து போன ஆதியோட அப்பா. ஆதியோட அப்பா மகாதேவனும் அம்மா ரூபமித்ராவும் விவாகரத்து ஆனவர்கள். ஆதியோட அம்மா ரூபமித்ரா மகன் இறந்த கவலை தாங்க முடியாமல் புனித யாத்திரை மேற்கொண்டுள்ளார். அமெரிக்காவில் செட்டிலான மகாதேவனோ தன் பிள்ளையின் கடைசி காரியங்கள் கூட வரவில்லை. ஒரு மாதத்திற்கு முன்புதான் அமெரிக்காவில் இருந்து இந்தியா வந்துள்ளார். அவர் சொல்லிதான் அனாமிகாவை கடத்தியிருப்பார்கள் என்று நினைக்கிறேன். அவரோட போன்கால் லொகேஷன் இப்போது சென்னை ஹார்பர் அருகில் உள்ள கண்டெய்னர் யார்டிலிருந்து வந்திருக்கிறது என்று கூறி முடித்தார். உடனே பைரவ் தான் வந்த காரில் ஏறியவுடன் ஆறுமுகம் தன் கூட இன்னும் இரண்டு போலீஸையும் சேர்த்து கொண்டு போலீஸ் காரில் ஏறி பைரவை பின்தொடர்ந்தனர். கோபமாக இருந்ததால் வண்டியை வேகமாக ஓட்டிய பைரவ் கண்டெய்னர் யார்டுக்கு சீக்கிரமாகவே வந்துவிட்டான். தடுக்க வந்த அடியாட்களை துப்பாக்கி காட்டி மிரட்டியவன் மகாதேவனின் முன்னே வந்து நின்றான். சொகுசு சேரில் கண்ணை மூடி ரிலாக்ஸாக படுத்திருந்த மகாதேவன் கண்களை திறந்து, என்ன புது மாப்பிள, நாளை கல்யாணத்தை வச்சுட்டு இங்க வந்து நிக்கிற என்று நக்கலாக கேட்டான். அவனின் நக்கலை உணர்ந்த பைரவ் கோபத்துடன், அனாமிகா எங்க என்று கேட்டான். அனாமிகாவா, அது யாரு என்று திரும்பவும் நக்கலாக கேட்டான் மகாதேவன். என் பொறுமையை சோதிக்காத மகாதேவன், அனாமிகா எங்க என்று மறுபடியும் கேட்டான் பைரவ். அவனை மேலும் கீழும் ஒரு மார்க்கமாக சிரித்து கொண்டே பார்த்தான் மகாதேவன். ஏண்டா போலீஸ் நாயே, அவ என் பிள்ளைய கொல்லுவா, நீ அவளை காப்பாத்துவ, அதை பார்த்துட்டு சும்மா இருக்கேனே கேனே நினைச்சியா? என் வம்சத்தையே வளர விடாம பண்ணிட்டீங்கடா, போ, முடிஞ்சா அவளை போய் கண்டுபிடி என்று சிரித்தான். வேண்டாம் மகாதேவன், அவளுக்கு ஏதாவது ஆச்சுன்னா உன்னை நான் சும்மா விட மாட்டேன் என்று பைரவ் விரலை நீட்டி எச்சரித்தான். அதை பார்த்து கோபம் அடைந்த மகாதேவன், என்னடா பண்ணுவ, உன்னால என்ன பண்ண முடியும்? அவ இந்த நாட்டிலே இல்லடா, போடா போ, அவ தாய்லாந்து பட்டையா நகர் உபச்சார விடுதியில இருப்பா, தேவைன்னா அங்கே போய் அவளை கூட்டிட்டு வா என்று சத்தமாக சிரித்தான். அவன் கூறியதை கேட்டு அதிர்ந்த பைரவ் கோபத்துடன் அவனை அடிப்பதற்காக அவன் மேல் பாய்ந்தான். அதற்குள் அங்கு இருந்த ரவுடிகள் பைரவை பிடித்து முகத்தில் குத்துவதற்காக கைகளை ஓங்கினர். அவர்களை தடுத்த பைரவ் அவர்களோடு சண்டை போட்டான். அதற்குள் வந்திருந்த போலீசார் மூன்று பேரும் மகாதேவனின் அடியாட்களை தடுத்தனர். ஹெட் கான்ஸ்டபிள் ஆறுமுகம், இவர்களை அப்புறம் பார்த்துக் கொள்ளலாம், முதலில் அந்த பொண்ணை போய் காப்பாத்துங்க என்று சத்தமாக கூறினார். தன்னை கண்ட்ரோல் பண்ணி கொண்டு பைரவ் அந்த இடத்தை விட்டு வேகமாக கிளம்பினான்.
சென்னை துறைமுகம் துறைமுக சுங்கவரி அலுவலகத்தில் அதிகாலை இரண்டு மணிக்கு பைரவ் விசாரித்துக் கொண்டிருந்தான். அங்கு இருந்த ஆபீசரிடம் தாய்லாந்து வழியாக போற கப்பல் ஏதாவது துறைமுகத்தில் நிற்கிறதா என்று கேட்டான். அவர் கம்ப்யூட்டரில் பார்த்துவிட்டு துறைமுகத்தில் எந்த கப்பலும் நிற்கவில்லை. இரண்டு மணி நேரத்துக்கு முன்பாக பிலிப்பைன்ஸ் சரக்கு கப்பல் ஒன்று கிளம்பியுள்ளது. அந்த கப்பல் தாய்லாந்து வழியாகத்தான் செல்கிறது என்றார். உடனே பைரவ், அந்த கப்பலில் ஒரு பெண்ணை கடத்துகிறார்கள், அந்த கப்பலை நிறுத்தி வைக்க முடியுமா என்று கேட்டான். அதற்கு கஸ்டம்ஸ் ஆபீசர், கப்பல் இந்திய எல்லையை தாண்டி இருக்கும், அதை நிறுத்துவதற்கு எங்களுக்கு உரிமையில்லை என்று கூறினார். அதை கேட்டவுடன் பைரவிற்கு மூளை வேலை செய்ய ஸ்தம்பித்தது. ஆற்றாமையின் காரணமாக இரண்டு கைகளால் அங்கிருந்த சுவரை குத்தினான். தன் கைகளால் தலைமுடியை அழுத்தமாக பிடித்து கொண்டு அனாமிகா என்று அலறினான். அவன் நிலையை பார்த்து பரிதாபப்பட்ட கஸ்டம்ஸ் ஆபீசர் ஒரு வழி இருக்கு என்றான். சட்டென்று திரும்பிய பைரவ் அவனை பார்த்து என்ன வழி என்று கேட்டான். இந்நேரம் இந்திய எல்லையை கப்பல் தாண்டி இருக்காவிட்டால் கடல் படையினரால் அவர்களை நிறுத்த முடியும் என்றான். சுதாரித்து கொண்ட பைரவ் உடனே பாவனாவிற்கு கால் பண்ணினான். பாவனாவிடம் நடந்ததை கூறினான். பாவனாவும் உதவி செய்வதாக கூறிவிட்டு போனை கட் செய்தாள். பிலிப்பைன்ஸ் சரக்கு கப்பல் இந்திய எல்லையை கிட்டத்தட்ட கடக்க அரை மணி நேரம் இருக்கும் நிலையில் அந்த கப்பல் அருகில் நேவி ஓவர் கிராப்ட் ஒன்று வந்தது. அதிலிருந்து நேவி ஆபீசர் ஒருவர் கப்பலின் கேப்டனுடன் வயர்லெஸ் மூலம் பேசினார். கேப்டனிடம் ஒரு பெண்ணை கப்பலில் கடத்துவதாகவும் கண்டெய்னரை செக் பண்ண வேண்டும் என்றும் பர்மிஷன் கொடுக்குமாறும் கேட்டுக்கொண்டார். ஓவர் கிராப்டில் மொத்தம் நான்கு நேவி ஆபீசர் இருந்தனர். பர்மிஷன் கிடைத்ததும் கப்பலில் ஏறிய நேவி ஆபீசர் அங்குள்ள கண்டெய்னர்களை பார்த்து மலைத்து போயினர். அது பிலிப்பைன்ஸ் இன்டர்நேஷனல் சரக்கு கப்பல். ஒவ்வொரு நாட்டிலும் உள்ள சரக்குகளை ஏற்றி கொண்டும் இறக்கிக் கொண்டும் இருக்கிற கப்பல். அதில் கிட்டத்தட்ட ஐநூறு கண்டெய்னருக்கு மேல் இருந்தது. சில கண்டெய்னர் மட்டுமே காலியாக இருந்தது. எல்லா கண்டெய்னர்களிலும் பலவித பொருள்கள் அடுக்கப்பட்டிருந்தன. சென்னை துறைமுகத்தில் ஏற்றிய கண்டெய்னர் மட்டுமே நூற்றுக்கு மேல் இருந்தது. எல்லா கண்டெய்னருமே லாக் செய்யப்பட்டிருந்தது. அவசிய தேவை இருந்தால் மட்டுமே கப்பல் கேப்டனுக்கு கண்டெய்னர் லாக்கை ஓபன் பண்ண அனுமதி இருந்தது. குழம்பி போன நேவி ஆபீசர் செய்வது அறியாமல் ஒவ்வொரு கண்டெய்னராக ஏதாவது சத்தம் கேட்கிறதா என்று அனாமிகா பேரை சத்தமாக கூப்பிட்டு தட்டி பார்த்தார்கள். உள்ளே அனாமிகா மாட்டிக்கொண்டால் திரும்பவும் தட்ட வாய்ப்பு இருக்கிறது என்று யோசித்து எல்லா கண்டெய்னரையும் தங்களால் முடிந்த அளவு வேகமாக தட்டினார்கள். கிட்டத்தட்ட இரண்டு மணி நேரத்துக்கு பிறகும் அவர்களால் ஒரு சிறு சத்தத்தை கூட கேட்க முடியவில்லை. அதற்குள் கப்பல் கேப்டனும் தங்களுக்கு லேட் ஆகிறது என்று கிளம்ப வேண்டியது அவசியம் என்றும் அவர்களிடம் வலியுறுத்தினார். அவர்கள் பேசிக் கொண்டிருக்கும் போதே இன்ஜின் போட்டில் வந்து சேர்ந்தான் பைரவ். அவனிடம் அங்கு உள்ள சூழ்நிலையை விளக்கினர் கடற்படையினர். தானும் ஒரு தடவை முயற்சி செய்வதாக கூறிய பைரவ் வேகமாக கப்பலில் ஏறினான். ஒவ்வொரு கண்டெய்னராக போய் அனாமிகா அனாமிகா என்று தட்டி பார்த்தான். எந்த கண்டெய்னரிலும் அவளுடைய சத்தம் வரவில்லை. கப்பல் கேப்டன் வேறு அவசரப்படுத்தினார். நேவி ஆபீசர் ஒருவர், பைரவ், இதற்கு மேல் கப்பலை நிறுத்தி வைத்தால் பிரச்சனையாகும், வேற வழி இல்ல, கப்பலை நம்ம உடனே அனுப்பித்தான் ஆகணும் என்று கூறினார். அதை கேட்டு அழுத பைரவ் ஒரு கண்டெய்னர் வாசலில் தடுமாறியபடி அமர்ந்தான்.
கண்ணீர் வழியுதடி என் காதல் தேவதையே, நெஞ்சம் கலங்குதடி என் அருகில் நீ இல்லையே. உயிர் காதலியே உன்னை தொலைத்தேனடி, உயிர் இருந்தும் நான் பிணந்தாண்டி. என்னை விட்டு நீ பிரிந்தாயடி, இனி ஓர் வாழ்வு ஏதடி. கண்ணீர் வழியுதடி என் காதல் தேவதையே, நெஞ்சம் கலங்குதடி என் அருகில் நீ இல்லையே.
கதிரவன் மெதுவாக எழுந்து இந்த உலகை பார்க்க ஆரம்பித்தான். அவனின் கதிர்கள் பட்டு கடல் அன்னை தகதகவென்று ஜொலித்தாள். சோர்ந்து போய் தரையில் கை வைத்து உட்கார்ந்து இருந்த பைரவை பார்த்து நேவி ஆபீசர், கிளம்பலாம் பைரவ், இதற்கு மேல் கப்பலை நிறுத்தி வைக்க முடியாது என்று கூறினார். அவனோ எழுந்திருக்க மனம் இல்லாமல் எழுந்தவன் வானத்தை நோக்கி கைகளை கூப்பி கடவுளை வேண்டினான். அப்போதுதான் அவன் கைகளை கவனித்தான். கைகளின் ஓரத்தில் சிவப்பாக ஏதோ ஒட்டியிருந்தது. உடனே தரையில் குனிந்து அவன் கை வைத்த இடத்தை பார்த்தான். அங்கு ஒரு துளி ரத்தம் ஒட்டியிருந்தது. அவன் திரும்பி கண்டெய்னரை பார்த்தான். அதில் கதவுகளின் ஓரத்தில் ஒரு துளி ரத்தம் ஒட்டியிருந்தது. உற்சாகத்தில் எம்பி குதித்தவன் நேவி ஆபீசரை கூப்பிட்டு அந்த கண்டெய்னர் லாக்கை ஓபன் பண்ண சொன்னார். நேவி ஆபீசரும் கப்பல் கேப்டனிடம் கண்டெய்னரை ஓபன் பண்ண சொன்னார். ஓபன் பண்ணிய கண்டெய்னருக்குள் பர்னிச்சர் பொருட்கள் அடுக்கப்பட்டிருந்தன. கண்டெய்னருக்குள் நுழைந்த பைரவ் அனாமிகா அனாமிகா என்று அவன் மூச்சு நிற்கும் அளவுக்கு பெருங்குரல் எடுத்து சத்தமாக கூப்பிட்டான். அவன் பரிதவிப்பை பார்த்து அங்கிருந்த நேவி ஆபீசருக்கும் கப்பல் கேப்டனுக்கும் கூட கண்கள் கலங்கியது. அந்த கண்டெய்னரில் ஒரு பார்சலில் அரைமயக்க நிலையிலிருந்த அனாமிகா பைரவின் சத்தத்தை கேட்டு உணர்வுகள் பெறப்பட்டாள். வாயில் டேப் ஒட்டப்பட்டு இருந்ததால் அவளால் திருப்பி சத்தம் கூட போட முடியவில்லை. கட்டப்பட்ட கைகளையும் கால்களையும் முடிந்த அளவுக்கு அசைத்தாள். கண்டெய்னரில் சந்து பொந்துகளில் தேடிக்கொண்டிருந்த பைரவ் ஒரு பார்சலின் அதிர்வை பார்த்து திரும்பினான். வேகமாக சென்று அந்த பார்சலை தன் கைகளால் பிரித்து பார்க்கும்போது அங்கு அனாமிகா கைகால்கள் கட்டப்பட்டு வாய் ஒட்டப்பட்டு இருந்தாள். அவளை பார்த்து உணர்ச்சி மேலிட அனாமிகா என்று கத்தியவன் அவளை அப்படியே தூக்கி நெஞ்சோடு இறுக அணைத்து கொண்டான். அங்கு வந்த நேவி ஆபீசர் பைரவின் தோள்களை தட்டி கொடுத்துவிட்டு அனாமிகாவின் கை கால்களில் உள்ள கட்டுகளை அவிழ்த்து விட்டார். அனாமிகாவின் வாயில் உள்ள டேப்பை கழட்டிய பைரவ் உணர்ச்சிகள் மேலிட அவள் முகம் முழுவதிலும் முத்தங்கள் கொடுத்தான். அனாமிகாவும் பைரவை இறுக்கி கட்டி கொண்டாள். இருவரும் எலும்புகள் நொறுங்கும் அளவிற்கு இறுக்கி கட்டி கொண்டனர். அந்த அணைப்பில் பைரவ் அவள் மேல் கொண்ட அதிக காதலும் பைரவின் மேல் அனாமிகாவிற்கு ஏற்பட்டிருக்கும் ஒரு ஆழமான நம்பிக்கையும் தெரிந்தது. காதல் என்ற உணர்வு ஒரு ஆணின் மேல் கொண்ட ஆழமான நம்பிக்கையில் வர வேண்டும். எந்த சூழ்நிலையிலும் அவன் தன்னை கைவிடாமல் தனக்காக இருப்பான் என்ற ஒரு நம்பிக்கை வரும்போது அந்த ஆண் மீது ஒரு பெண்ணுக்கு தானாக காதல் வருகிறது.
அனாமிகா சோர்ந்து போயிருந்ததால் அவளை தன் கைகளில் ஏந்தியவன் கப்பல் கேப்டனிடமும் நேவி ஆபீசரிடமும் நன்றி சொல்லிவிட்டு இன்ஜின் போட்டில் அனாமிகாவோடு ஏறினான். படகில் ஏறியவன் அவசர அவசரமாக தன் நண்பர்களுக்கு கால் பண்ணி ஏர்போர்ட்டில் போய் தனக்கும் அனாமிகாவுக்கும் மதுரை செல்வதற்கு டிக்கெட் எடுக்க சொன்னான். இன்ஜின் படகை செலுத்திக் கொண்டிருக்கும் மீனவரிடமும் கொஞ்சம் வேகமாக செலுத்துமாறு கூறினான். கரைக்கு வந்தவர்கள் பைரவ் அந்த காரில் ஏறிக்கொண்டு வேகமாக கிளம்பினர். பைரவ் அனாமிகாவிற்கு சீட் பெல்ட் மாட்டிவிட்டு கவனமாக இருக்க சொல்லிவிட்டு காரை வேகமாக ஓட்டினான். அவனின் வேகத்தை பார்த்து அனாமிகாவே பயந்து போனாள். பைரவின் கார் ஏர்போர்ட்டை அடையும் போது ஏழு இருபது. ஏர்போர்ட்டில் விமான டிக்கெட் எடுத்துவிட்டு பைரவின் நண்பர்கள் ரெடியாக இருந்தார்கள். அவர்களிடம் பேசுவதற்கு கூட நேரம் இல்லாமல் டிக்கெட்டை வாங்கிவிட்டு அனாமிகாவை இழுத்துக்கொண்டு வேகமாக ஓடினான் பைரவ். அங்கு ஏழு முப்பதுக்கு மதுரை பிளைட் கிளம்புவதற்கு தயார் நிலையில் இருந்தது. வேகமாக விமானத்தில் ஏறியவன் அனாமிகாவின் அருகில் அமர்ந்து அவளுக்கு சீட் பெல்ட் போட்ட பிறகே மூச்சு விட்டான். அவனையே வைத்த கண் வாங்காமல் பார்த்து கொண்டிருந்தாள் அனாமிகா. அவளை பார்த்து கண்ணடித்தான் பைரவ். அவன் கண்ணடித்தவுடன் முகம் சிவந்து முகத்தை திருப்பி வெளியே வேடிக்கை பார்த்தாள் அனாமிகா. அதை பார்த்து புன்னகைத்தவன் ரிலாக்ஸாக கண்களை மூடி சீட்டில் சாய்ந்தான். எட்டு இருபதுக்கு மதுரை வந்து ரீச் ஆனது பிளைட். அனாமிகாவும் பைரவும் விமானத்திலிருந்து இறங்கி மதுரை ஏர்போர்ட்டிலிருந்து வெளியே வரும்போது எட்டு முப்பது. அங்கு அவர்களுக்காக கார் நின்று கொண்டிருந்தது. காரில் ஏறியவுடன் டிரைவரிடம் காரை வேகமாக ஓட்ட சொன்னான். ஆனால் அந்த வேகத்தில் திருப்தி அடையாத பைரவ் டிரைவரை பின்னாடி உட்கார சொல்லிவிட்டு அனாமிகாவை தன் பக்கத்தில் வைத்து சீட் பெல்ட்டை மாட்டிவிட்டு அவனே காரை வேகமாக ஓட்டினான். சாந்தநல்லூர் கிராமத்தை அவர்கள் அடையும் போது ஒன்பது நாற்பத்தஞ்சு, பத்து டு பத்தரை முகூர்த்தம். அனாமிகாவை அவளது தோழிகள் வந்து அழைத்து சென்றனர். அங்கே ஊர் தலைவரின் வீட்டில் பைரவ் குடும்பம் தங்குவதற்காக அறை ஒதுக்கி இருந்தார்கள். அறையில் குளித்துவிட்டு மாப்பிள்ளை உடையை எடுத்து மாட்டிக்கொண்டு அவசரமாக அம்மன் கோயிலுக்கு வந்து சேர்ந்தான் பைரவ். கோவிலில் எல்லோரும் தயாராக இருந்தனர். பைரவ் வந்ததும் அவனை மணமேடையில் உட்கார சொல்லிவிட்டு ஐயர் மந்திரத்தை உச்சரிக்க தொடங்கினார். பத்து பதினைந்து ஆகிவிட்டது. ஐயர் நல்ல நேரம் முடிய போது பொண்ணை சீக்கிரம் அழைச்சிட்டு வாங்க என்று கூறினார். சலசலப்பு ஏற்பட்டது. நல்ல நேரம் முடிய போது மணப்பொண்ணை இன்னும் காணல, இந்த திருமணம் நடக்குமா நடக்காதா என்ற குழப்பத்தில் எல்லோரும் ஆளாளுக்கு கருத்து சொல்ல ஆரம்பித்தனர். பைரவின் நிலைமையோ பார்க்க பரிதாபமாக இருந்தது. அவனை தவிக்க விட்டது போதும் என்று பத்து இருபதுக்கு அனாமிகா உள்ளே நுழைந்தாள். மணப்பெண் அலங்காரத்துடன் முகத்தில் வெட்கமும் கண்களில் நிரம்பிய காதலுடனும் அவனை ஓரக்கண்ணால் பார்த்து கொண்டே வந்தாள் அனாமிகா. அவளை பார்த்து ஆவென்று வாயை பிளந்தான் பைரவ். பைரவ் அருகில் இருந்தவர், மாப்பிள வாயை முடுங்க, ஈ உள்ள போயிட போகுது என்றான். அவனை பார்த்து முறைத்தான் பைரவ். அவன் அருகில் வந்து அமர்ந்தாள் அனாமிகா. மாங்கல்யம் தந்து நானே மம ஜீவன ஹேதுனா என ஐயர் பாடி முடிப்பதற்குள்ளேயே அனாமிகா கழுத்தில் தாலியை கட்டினான் பைரவ். அதனை பார்த்த அனைவரும் தங்களுக்குள் சிரித்து கொண்டனர். அன்று பைரவ் சாந்தநல்லூர் மக்களின் நம்பிக்கைக்குரிய மாப்பிள்ளை ஆனான். அவனை தங்கள் வீட்டு பிள்ளையாகவே நடத்தினர் சாந்தநல்லூர் மக்கள். கல்யாண சம்பிரதாயங்கள் முடிந்து அனாமிகாவையும் பைரவையும் தனித்தனியாக அவர்கள் அறைக்கு அனுப்பி வைத்தார்கள்.
முதல் நாள் நலுங்கு நடக்காமல் போனதால் இன்று நடத்திவிட்டு அப்புறம் சாந்தி முகூர்த்த சடங்கு பண்ணலாம் என்று பெரியோர்கள் முடிவு செய்தார்கள். தன் அறைக்கு வந்த அனாமிகா இரவு முழுவதும் கண் விழித்ததால் தன் நகைகளை கலட்டிவிட்டு அரைக்கதவை பூட்டிவிட்டு தூங்க ஆரம்பித்தாள். அதுபோல் பைரவும் தூங்கலாம் என்று பெட்டில் படுத்தான். அப்போது அவன் போனுக்கு ஒரு கால் வந்தது. காலை அட்டன் பண்ணினான் பைரவ். போனின் அந்த பக்கத்திலிருந்து ஒரு பெண்ணின் அழுகுரல் கேட்டது. என்னை ஏமாத்திட்டீங்க, உங்களை நான் எவ்வளவு நம்பினேன், ஏன் இப்படி என்ன விட்டுட்டு அந்த அனாமிகாவை திருமணம் செஞ்சீங்க என்று அழுதாள் ஒரு பெண். அதை கேட்டு தடுமாறியவன், மதுஸ்ரீ இப்ப நீ எங்க இருக்க என்று கேட்டான். சென்னையில தான் இருந்து பேசுறேன் என்று கூறி அழுதாள் மதுஸ்ரீ. அதை கேட்டு அதிர்ந்தவன், ஓகே நான் சென்னைக்கு வந்து உன்னோடு பேசுகிறேன் என்று போனை கட் செய்தான். ஆனால் மதுஸ்ரீடமிருந்து திரும்ப திரும்ப போன் கால் வந்து கொண்டே இருந்தது. எரிச்சல் அடைந்த பைரவ் போனை சுவிட்ச் ஆஃப் பண்ணிவிட்டு தூங்க ஆரம்பித்தான். சென்னையில் தன்னுடைய ஆபீஸில் இருந்த மகாதேவனுக்கு ஒரு போன் கால் வந்தது. போன் காலை அட்டன் செய்த மகாதேவனிடம், பாஸ், அந்த அனாமிகா தப்பிச்சிட்டா என்று கூறினான் ஒருவன். அதை கேட்டு கோபத்துடன் தன் கையில் இருந்த போனை தூக்கி சுவட்டில் அடித்தான் மகாதேவன். அவன் மூளை இன்னும் படுவேகமாக அனாமிகாவிற்கு எதிரான சூழ்ச்சிகளை திட்டம் போட்டது. நல்ல உறக்கத்தில் இருந்த பைரவிற்கு கதவை தட்டும் சத்தம் கேட்டது. கதவை திறந்து பார்க்கும்போது அங்கு ஊர் தலைவரின் மகன் நின்று கொண்டிருந்தான். நலுங்கு வைக்க நேரமாச்சு, உங்களை சீக்கிரம் ரெடியாகி வர சொன்னாங்க என்று சொல்லிவிட்டு சென்றான். அவசரமாக குளித்துவிட்டு ரெடியாகி ரூமை விட்டு வெளியே வந்தான் பைரவ். கூடத்தில் இருந்த அவன் தங்கை புவனா அவனை பார்த்ததும் அவன் அருகில் ஓடி வந்தாள். அண்ணா, மதுஸ்ரீ அண்ணிடம் உங்களுக்கு திருமணம் என்று நான் தான் சொன்னேன். அதிலிருந்து அவர்கள் அழுது கொண்டே இருக்கிறார்கள் என்று கூறினாள். இப்போது சென்னையில் நமது வீட்டில் தான் இருக்கிறார்கள் என்றும் கூறினாள். எனக்கு தெரியும், நான் பார்த்துக் கொள்கிறேன், நீ போய் காரில் ஏறி கிளம்பலாம் என்று கூறியவன் அவளை அனுப்பிவிட்டு தன் தாயை பார்த்தான். அங்கு பைரவின் அம்மா தேவிகா சோகத்தோடு இருந்தாள். காலையில் இருந்த சந்தோஷம் அவள் முகத்தில் இப்போது இல்லை. பைரவ், அம்மா வாங்க கிளம்பலாம், நேரமாச்சு என்று சொல்லியபடியே காரில் போய் ஏறி அமர்ந்தான். அவன் பின்னாடியே தேவிகாவும் ஏறி அமர்ந்தவுடன் கார் அனாமிகா வீட்டை நோக்கி கிளம்பியது. அனாமிகாவின் வீட்டில் நலுங்குக்கான ஏற்பாடுகள் நடந்து கொண்டிருந்தன. இருவரையும் அருகருகே நாற்காலியில் அமர வைத்து நலுங்கு பண்ணினர். பெரியவர்கள் அவர்கள் கன்னத்தில் சந்தனம் தடவியும் ஆசீர்வாதம் பண்ணியும் சென்று கொண்டிருந்தார்கள். அனாமிகாவின் தோழிகளோ பாடல் பாடி நடனமாடினர். அனாமிகா பூரிப்பின் உச்சத்தில் இருந்தாள். அவளை பார்த்து ஓரக்கண்ணால் ரசித்தபடியே இருந்தான் பைரவ். ஆதிகேசவனும் லட்சுமியும் முகத்தில் சந்தோஷத்தோடு வலம் வந்தனர். நலுங்கு முடிந்தவுடன் அந்த இரவே அனாமிகா வீட்டில் சாந்தி முகூர்த்த சடங்கை ஏற்பாடு செய்தார்கள். பைரவ் அனாமிகாவின் படுக்கை அறையில் இருந்தான். அவள் பெட்ரூமை சுற்றிலும் பார்வையிட்டான். பெட்ரூம் சுத்தமாக இருந்தது. மேக்கப் பொருள் அதிகம் இல்லை. புத்தகங்கள் அதிகம் வாங்கி வைத்திருந்தாள். அவள் பெட்ரூம் சுவர்களில் இந்திரா காந்தி, ஜெயலலிதா, அன்னை தெரசா, ஜான்சிராணி போட்டோஸ் இருந்தது. அவர்களுடன் நேதாஜி சுபாஷ் சந்திர போஸும் சிரித்து கொண்டு இருந்தார்.
அவன் ஒவ்வொன்றாக பார்த்து கொண்டிருக்கும் போது பால் டம்ளருடன் உள்ளே வந்தாள் அனாமிகா. காட்டன் சாரியில் தலை நிறைய பூ வைத்து தேவதை போல இருந்தாள். அவளையே பார்த்து கொண்டிருந்தவன் அருகில் போய் அமர்ந்தாள் அனாமிகா. அவள் தந்த பாலை வாங்கி குடித்தவன் அவளுக்கு பாதி கொடுத்தான். பாலை குடித்து முடித்தவள் டம்ளரை தனியாக வைத்துவிட்டு தலை குனிந்தபடி அமைதியாக இருந்தாள். ஏ புஜி, இன்னைக்கு ரொம்ப அழகா இருக்க என்றான். உடனே அனாமிகா, இன்னைக்கு தான் அழகா இருக்கனா, நேத்து அழகா இல்லையா, அது என்ன புஜின்னு என்னை பார்த்தா உங்களுக்கு குரங்குமா தெரியுதா என்று முறைத்தாள். அவள் கூறியதை கேட்டு உஷாரானான் பைரவ். பைரவ், இதுக்கு மேல வாயை விட்ட உன்னோட ஃபர்ஸ்ட் நைட் ஃபைட் நைட்டா மாறிடும், உஷாராயிக்கோ என்று அவனின் உள் மனது எச்சரித்தது. அவளை இழுத்து தன் மார்பில் போட்டவன் அவள் உதடுகளை கடித்து முத்தமிட ஆரம்பித்தான். எதிர்பாராத அவன் செயலினால் ஆரம்பத்தில் திமிரியவள் பின் தானாகவே அடங்கி போனாள். அவர்களுக்கிடையில் இனிமையும் சந்தோஷமும் கூடிய தாம்பத்திய வாழ்க்கை நடந்தேறியது. நம் முன்னோர்கள் வகுத்த கட்டுப்பாடுகளை பின்பற்றி பெற்றவர்கள் ஆசையோடு அடையும் தாம்பத்திய வாழ்க்கையில் பாதுகாப்பு உணர்வும் நிம்மதியும் சந்தோஷமும் கிடைக்கும். கட்டுப்பாடுகளை மீறும் போது இவை கிடைக்குமா என்பது சந்தேகமே. காலையில் சூரிய கதிர்கள் ஜன்னல் வழியாக முகத்தில் பட்டு கண்களை திறந்து பார்த்தான் பைரவ். அங்கு தலை குளித்துவிட்டு தலையில் துண்டோடு புத்தம்புதிய மலராக சேலையை கட்டி கொண்டிருந்தாள் அனாமிகா. அவளை பார்த்தவுடன் கட்டிலிருந்து இறங்கி அவளை அணைக்க போனவனை கைகளால் தடுத்தாள் அனாமிகா. முதல்ல போய் குளிச்சுட்டு வாங்க, அத்தை நல்ல நேரம் முடியறதுக்குள்ள வீட்டை விட்டு கிளம்ப சொன்னாங்க, நான் உங்கள் குடிக்க ஏதாவது எடுத்து வருகிறேன் என்று சொல்லிவிட்டு அறையை விட்டு வெளியேறினாள் அனாமிகா. பெருமூச்சு விட்டபடி டவலை எடுத்துக்கொண்டு பாத்ரூமுக்குள் நுழைந்தான் பைரவ். ஒரு வழியாக எல்லாரிடமும் சொல்லிவிட்டு காருக்குள் ஏறினர் பைரவ், அனாமிகா, புவனா மற்றும் தேவிகா. அவர்கள் ஏறிய கார் சென்னை நோக்கி கிளம்பியது. சென்னைக்கு வரும் அனாமிகாவை விட்டு வைப்பானா மகாதேவன்? அவனிடமிருந்து அனாமிகா தப்பிப்பாளா? யார் இந்த மதுஸ்ரீ? அவளுக்கும் பைரவிக்கும் என்ன உறவு? தெரிந்து கொள்ள சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. அடுத்த எபிசோட் விரைவில்.